Hello friends, welcome to Lata's Cook Book. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு விஷயத்தை பற்றி தான். அது என்னன்னு பார்க்குறீங்களா? நம்ம பெண்களுக்கு எதுங்க அதிகமாக பிடிக்கும்? புடவை தானே. புடவை எத்தனை பார்த்தாலும் சரி, நம்மக்கிட்ட இருக்கிற புடவையும் சரி, அவள் என்ன வாங்கிட்டா, இவங்க என்ன வாங்கிட்டாங்க, நம்ம யூடியூப்பில் யாரான ஒரு ஹால், ஷாப்பிங் ஹால் போட்டால் கூட நம்ம அதே சேம் இன்ட்ரெஸ்டோடு நம்ம பார்க்குறோம் இல்லையா? புடவை அவ்வளோ பிடிச்சிருக்கு நம்ம எல்லாருக்கும். தீபாவளிக்கு முன்னாடி ஒரு ஷாப்பிங், தீபாவளி போது ஒரு ஷாப்பிங், தீபாவளி ஆன அப்புறமாவும் ஷாப்பிங். அதனால் நம்ம ஷாப்பிங் பண்ணுறதை விடுறதே கிடையாது. இங்கே நான் ஒரு விஷயத்தை என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னாக்கா, நம்ம எத்தனையோ sarees வாங்கிக்கிறோம். ஆனாக்க இந்த saree stylist or fashion experts என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, நம்ம கபர்டில் மஸ்ட் have colours, நம்மக்கிட்ட கண்டிப்பாக இருக்க வேண்டிய கலர்ஸ்னு சிலது இருக்கான். அதெல்லாம் வந்து சரி பார்த்து இன்றைக்கி அதெல்லாம் நம்ம இன்றைக்கி சரி பார்க்க போகிறோம். நான் சரி பார்த்து நான் வாங்கின்னு விட்டேன், உங்கள்கிட்ட இருக்கான்னு பார்க்கணும் இல்லையா? அதனால தான் அந்த ஒரு இதோட வந்திருக்கேன். என்னெல்லாம் கலர்ஸ் இருக்கணும் சாரிக்கு? கலர்ஸுக்கு என்ன பஞ்சமாங்க, எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் கலர்ஸ் இருக்குது. ஆனால் சில பேசிக் கலர்ஸ்னு இருக்குது இல்லையா? இப்போ ப்ளூன்னு எடுத்துக்கிறோம், ப்ளூவில் எத்தனை ஷேட்ஸ் இருக்குது இல்லையா? அதே மாதிரி பச்சையும் அப்படிதான், ஏகப்பட்ட கலர், ஏகப்பட்ட ஷேட்ஸ் இருக்குது. இந்த மஸ்ட் have colours அப்படிங்கிறதுல நான் இன்றைக்கி அஞ்சே அஞ்சு கலர்ஸை பற்றி தான் உங்களுக்கெல்லாம் சொல்ல விரும்புகிறேன். அது வந்து கண்டிப்பாக எல்லாத்தையும் இருக்கணும், கண்டிப்பாக ஆல்ரெடி எல்லாத்தையும் இருக்கவே இருக்குமா இருக்கும். என்னென்னு ஒவ்வொன்றா பார்க்கலாமா? வா. சுப நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அதில் வந்து நம்ம முதல்ல என்ன சொல்கிறோம்? மஞ்சள் குங்குமம். இப்போ சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏதாவது சாமான் வாங்கணும்னா கூட ஒரு சின்ன பூஜையாக இருக்கலாம், ஆற்றுல பண்ணக்கூடிய பூஜையாக இருக்கலாம், அது கூட நம்ம அதுக்கு லிஸ்ட்டு எழுதும்போது மஞ்சள் குங்குமம்னு தான் முதல்ல எழுதுவா. அந்த மஞ்சள் குங்குமங்கிற இதை எழுதிட்டு தான் மற்ற ஐட்டம்ஸோட பேர்லாம் வரும். ஸோ அதனால் மஞ்சள்ங்கிறதுக்கு எவ்வளோ மகிமை பாருங்க. மஞ்சள் வந்து ரொம்ப சுபம், ரொம்ப தெய்வீகமான கலர். ஸோ இந்த மஞ்சள் கலர் உங்கள் எல்லாத்தையும் கண்டிப்பாக இருக்கா போய் பாருங்க. மஞ்சள் அது தவிர ரொம்ப ட்ரெடிஷ்னல் கலர். நம்மள பட்டுப்புடவை நம்மள கல்யாணத்தும் போது ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் இருக்குது, ஜவுளி வாங்க போகிறச்சே பாருங்க, கண்டிப்பாக மஞ்சள் கண்டிப்பாக வாங்குவா. மஞ்சளில் வந்து அரக்கு பார்டர் போட்டு, அது பச்சை பார்டர் போட்டு, அதெல்லாம் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்ஸ் அண்ட் கலர்ஸு. அதனால் உங்கள் கபோர்டில் மஞ்சள் இருக்கான்னு பாருங்கள். இது என்கிட்ட நான் அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஒரு பட்டுப்புடவை தான் இது. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது வந்து ஒன்றும் தனி கரை அந்த மாதிரிலாம் கிடையாது. இதுக்குள்ளே சின்ன சின்ன ஜரி மோட்டிவ்ஸ் இருக்கும், கட்டிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் இந்த மஞ்சள்ங்கிறதுக்கு இருக்கே, அது வந்து நம்மளுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கறதுங்கிறாங்க. அதாவது ஒரு தெய்வீகம் அது இருக்கவே இருக்குது, எனர்ஜி தருது. அதுக்கப்புறம் என்னன்னாக்க, நம்ம இது சூரியனோட இந்த கலரை நம்ம ஹைலைட் பண்ணிக்கிறோம். அதாவது சூரியன் எப்படி பிரகாசிக்கிறது மஞ்சள் அப்படின்னு தானே சொல்கிறோம். அதனால இது வந்து ஒரு தேஜஸ் மிக்க கலர். யாருக்கு வேணாலும் இது பொருந்துங்க இந்த கலர். மஞ்சள்ங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல கலர். நீங்கள் கல்கட்டாலாம் பார்த்தீங்கன்னாக்கா சரஸ்வதி பூஜா, வசந்த பஞ்சமின்னு ஒன்று கொண்டாடுவாங்க. அன்னைக்கு எல்லாருமே எல்லோ கலர்ஸில் தான் கட்டிப்பாங்க. அது நம்மளாம் வந்து சரஸ்வதினு வெண்மை நிறம் அப்படின்னு நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஆனாக்க அங்கே போய் பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமி அன்னைக்கு எல்லாரும் எல்லோ கலர் தான் போட்டுப்பாங்க. Yellow saree is must. Bengali பெண்கள்லாம் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வித வித விதமாக கட்டிட்டு இருப்பாங்க இந்த மஞ்சள் புடவைகள். அதனால நம்மளையும் வந்து மஞ்சள் வந்து மகிமை நம்மளுக்கும் ஜாஸ்தி தான், நம்மளுக்கும் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. ஸோ மஞ்சளில் வந்து பட்டு தான் கட்டிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. டெய்லி டெய்லி நம்ம என்ன பட்டா கட்டிக்கிறோம். அந்த மஞ்சள்லேயே பாருங்க, எனக்கு இந்த புடவை ரொம்ப பிடிச்ச புடவை. நான் கட்டின்னு கூட நீங்கள்லாம் பார்த்துருப்பேன். நிறையா மஞ்சள் என்கிட்ட நிறையாவே இருக்குது. இது வந்து கோஆப்டெக்ஸ்ல வாங்கின சாரி, அவ்வளோ நயமாக இருக்கும். நான் கட்டின்னு போனாலே ஒரு 10 பேரான என்னை பார்த்து கேட்பாங்க, இது என்ன புடவை இது அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இந்த மஞ்சள் வந்து அவ்வளோ ஸ்டாண்ட் அவுட் ஆகுது. அதனால மஞ்சள் is first the colour, ரைட்டா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு. இந்த கலர் இருக்கே, இது இல்லாதவர்களே, இதை பிடிக்காதவர்களே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அத்தனை பேருக்கும் பிடிக்கும். சேப்பில் வந்து பச்சை பார்டர். இது வந்து பாருங்க, இது ஒரு பட்டுப்புடவை தான். இது ஸ்ரீனிவாசா சில்க்ஸில் வாங்கியிருந்து ரொம்ப வருஷம் ஆயிடுது இந்த புடவையெல்லாம் வாங்கி. இது வந்து ரொம்ப திக்கு சரி போட்டு அந்த புடவை நான் பட்டுப்புடவை காமிச்சுன்னு இருக்கேன். என்கிட்ட அதிகம் பட்டுப்புடவை எல்லாம் ஒன்றும் கிடையாது, அதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இது வந்து ஒரு அரக்கு கலர். ஸோ நம்மள்ட்ட இருக்க வேண்டியது சேப்பு, கண்டிப்பாக சேப்பு இருக்கணும். ஒரு கலர் வந்து ரெண்டு கலருக்கும் தனி சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது. அதாவது ரெட் அப்படி சிவப்பு அப்படின்னாலே ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய கலர். ரெட்டு வந்து வீரத்தை பிரதிபலிக்கக்கூடிய கலர். நமக்கு தன்னம்பிக்கையும் வீரமும் கொடுக்கக்கூடிய கலரை நம்ம சும்மா விடலாமா? சிவப்பு பாருங்க எல்லார்கிட்டையும் இருக்கும், எல்லாருக்கும் ஃபேவரேட்டு. நான் இங்கே பட்டு புடவைகளை பற்றி பேசல, நம்மக்கிட்ட ஆர்டினரி சாரீஸ் காட்டனாக இருக்கலாம், சில்காக இருக்கலாம், ஷிஃபான், சந்தை, இப்போ தான் நிறைய வந்திருக்கேன் வெரைட்டிஸ். அதில் வந்து நீங்கள் பாருங்க, நான் முன்னாடி ஏற்கனவே சொன்னது மஞ்சளும் சரி, இந்த சிவப்பும் சரி, இதெல்லாம் பாருங்க, இது ஆர்டினரி சாரி தான். இது ஒன்றும் இந்த சாரியில் கிடையாது, ரொம்ப விலை வசந்த சாரி அந்த மாதிரி கிடையாது. அது வந்து நான் சிவப்புலேயும் வச்சுட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு இந்த சாரீஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, என்கிட்ட சேப்பில் அவ்வளோ தூரம் சாரி இல்லையே, 2-3 தான் இருந்தது. அது ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த ரெண்டு தான் எடுக்கிறதுக்குள்ளே. அதனால் நானே கடைக்கு ஓடி போய் அடுத்தது ரெட்டு வாங்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்மளே வந்து தாலி கட்டுறச்சு இந்த கூரை புடவையெல்லாம் ரெட்டில் தான் இருக்கும், வெறும் இல்லை. 9 கஜமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த இதுவாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி நார்த்தில் பார்த்தீங்கன்னாக்கா பனாரஸ் புடவை ரெட்டு கலர் அவளுக்கு ரொம்ப மஸ்ட். அது எப்படி சிந்தூர் அந்த வகுட்டில் எப்படி இது பண்ணுறாலோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பனாரஸ் புடவை வந்து ரொம்ப கம்பல்சரி, உங்களுக்கு ரெட்டு கண்டிப்பாக இருக்கணும். அதே போல் இந்த பூஜைகள்லையும் சரி சுவாமி படத்துக்கு முதல்ல இந்த ரெட்டு கலர் இதுதான் போட்டு விடுவாங்க. நம்மள வந்து வஸ்திரம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு ஒரு ப்ளவுஸ் பீஸ் போட்டு விடுறோம்ல, அவங்களுக்கு வந்து என்னன்னாக்கா அந்த ஓரங்கள்லாம் அந்த ஜரிகை இது மாதிரி போட்டுட்டோம், கோட்டா பட்டின்னு சொல்லுவாங்க அது ஹிந்தியில். அந்த கோட்டா பட்டி போட்ட ரெட்டு கலர் இதுதான் போட்டு விடுவாங்க. அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ அம்பாளுக்கு பிடிச்ச கலரே ரெட்டாக இருக்கு. அப்போ நம்மளாம் ஏமாத்தணும் சொல்லுங்க. அடுத்த கலர் என்னன்னு பார்க்குறீங்களா? நம்மள கல்யாணம் விசேஷம்னா கல்யாண பொண்ணுக்கு கண்டிப்பாக இந்த கலரில் புடவை இருக்கும். ஒன்று ஊஞ்சலுக்காக வாங்குவா, இல்லைன்னா நிச்சயதார்த்த புடவை. என்ன கலர்னு சொல்லி தெரியலாம், கரும்பச்சை, பச்சை அப்படின்னு வச்சுக்கலாமே. அந்த பச்சைங்கிறது எவ்வளோ ஒரு இந்த கலர்னு பாருங்களேன், ரொம்ப எனர்ஜெட்டிக் கலர்னு நான் நினைக்கிறேன். பச்சைக்கு தான் எத்தனை ஷேட்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஷேட்ஸ் வந்து பச்சைக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கரும்பச்சை இருக்குது, இளம் பச்சை இருக்குது, இது சொல்லிட்டே போகலாம். எனக்கு இப்போ டக்குன்னு சொல்ல வரல. இந்த பச்சையில் பாருங்க, இந்த பட்டுப்புடவை ஒன்று ரொம்ப பெத்த பழசு, என்ன மாமியனோ ரொம்ப பழசெல்லாம் எடுத்து காமிச்சுட்டு இருக்கேன்னு நினச்சி போய் புதுசாக காமிக்கிறது என்கிட்ட ஒன்றுமே கிடையாது. இந்த பச்சையில் வந்து இந்த மஸ்டர்ட் பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப வந்து ஒரு அன்னபக்ஷி டிசைன் வேற போட்டிருக்கும். இது வந்து ரொம்ப பழங்காலத்து ஒரு ட்ரெடிஷ்னல் கலர். பச்சை வந்து என்ன சொல்றதுன்னு ஒரு வளமை. இது வந்து என்னென்ன பசுமைன்னு வச்சுக்கலாம், வளமைன்னு வச்சுக்கலாம். இயற்கையோட ஒன்றிய கலர் பச்சை. பச்சையில் யாராவது பார்த்தாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப அவளோட நம்ம ஒன்றி போயிடுவோம். அது வந்து இந்த பச்சையோட கலர் அப்படி நம்மளை இழுக்கிறது. அந்த கலர் கிராஸ்பிங் பவர் இதுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பச்சையில் வந்து என்கிட்ட பட்டில் இதை ஒன்று தான் இருக்குது, ஒன்று தான் தேறி இருக்குது. இது வந்து கோட்டா, இது நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கேன், கோட்டா டோரியா சாரி. இது என்னோட ஃபேவரட் சாரி. இதுவும் கரும்பச்சையில் தான் இருக்குது. அந்த மாதிரி பச்சையில் வந்து நிறைய சாரீஸ். அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான். நான் இப்போ கலர் சொல்கிறதெல்லாம் ஓடி போய் நீங்கள் பட்டுப்புடவை வாங்கணும்னு சொல்லல. இந்த கலரில் உங்கள்கிட்ட ஷிஃபானாக இருக்கலாம், காட்டனாக கூட இருக்கலாம். காட்டனுக்கு என்னங்க இது குறைச்சல பியூட்டி, அதில் இருக்கிற கிரேஸ் வேறு எதுலேயுமே வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்கிட்ட இல்லை, நான் ஃபஸ்ட்டு காட்டனில் தான் காமிக்கிறதா இருந்தேன். திடீர்னு இந்த டாப்பிக்கில் நான் பேசணும்னு நான் இன்னைக்கு டிசைட் பண்ணோடனே ஒன்று கூட அயன் பண்ணி எல்லாம் கசிங் கசிங் கிடந்தது. அதனால் சரி நம்ம பட்டுல ஏதோ இதெல்லாம் நான் ரொம்ப ரேராக கட்டிக்கிறது தான், அதனால் இது ப்ரெஸ்ஸில் இருந்தது. மனோ தத்துவ நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்களான்னாக்க, ஹாஸ்பிட்டலில் வந்து க்ரீன் கலரில் தான் பெயிண்டாக இருக்கட்டும், இன்டீரியர்ஸ் எல்லாம் திரைச்சீலைகள், படுக்கை விரிப்பு, தலையணை உறை, இதெல்லாம் வந்து ஒரு பச்சை கலரில் தான் வைப்பாங்களாம். ஏன் தெரியுமா? ஏன்னாக்கா அந்த நோயாளிகள் அங்கே வரவங்க டக்குன்னு சரியாயிடணும், ஒரு ஹீலிங் பவர் அதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதனால் அந்த பச்சைக்கு அவ்வளோ ஒரு இது இருக்குது, அவ்வளோ பவர் இருக்குது. இந்த கலருக்கு நான் தான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு கிராஸ்பிங் பவர் ஒன்று உண்டு. இப்போ மோரார்லெஸ் இதுக்கெல்லாம் வந்து பாருங்க, ஒரு பசுமை வளமை என்ன வேணால் வச்சுக்கலாம். ஒரு இயற்கையோட ஒன்றிய ஒரு கலர். நம்ம வந்து நம்ம எல்லாருக்குமே பூக்களும் மரங்களும் பிடிக்காத பெண்கள் கூட உண்டா? இதெல்லாம் வந்து மரங்கள் நம்மளோட இயற்கையோட ஒன்றிய கலர்ஸ். அதனாலேயே என்னமோ தெரியல, எனக்கும் பச்சை எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருக்கு. நான் கடைக்கு போனாலே உடனே ஃபஸ்ட்டு என்ன புடவை பார்த்தாலும் சரி பச்சையில் என்ன இருக்குன்னு பார்த்துப்பேன் நான். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. Green is my favourite. வானம் என்ன நிறம், கடல் என்ன நிறம் தெரிஞ்சதில்ல? நீலம். இந்த நீலத்துக்கு இருக்கிற மதிப்பே தனிங்க. நம்மள நான் இப்போ ஏற்கனவே பச்சைக்கு சொன்ன மாதிரி தான் எல்லாரோட கல்யாணங்கள்லையும் திருமணங்களையும் இருக்கும் ப்ளூ கண்டிப்பாக இடம்பெறும். ப்ளூ வந்து அவ்வளோ நல்ல colours. Blue with maroon border வாங்கிப்பாங்க, ப்ளூ வித் மஸ்டர்ட் வாங்கிப்பாங்க, ப்ளூ வித் ராணி பிங்க் வாங்கிப்பாங்க, மெஜந்தா, அந்த மாதிரி கலர் சொல்லிகிட்டே போகலாம். எந்த கலரோடையும் அது மேட்ச் ஆகிடும். நீங்கள் இந்த ப்ளூவோட நீங்கள் எந்த கலர் ப்ளவுஸ் எடுத்து போட்டுனாலும் அது ஒன்றும் மேட்ச் ஆகும். இந்த ப்ளூவுக்கு இருக்கிறதுக்கே இது வந்து ஒரு காம்னஸ் ஒன்று கொடுக்கறதுங்கிறாங்க. எம்எஸ் சுப்புலட்சுமி அம்மா வந்து அவங்க அந்த கலரை எவ்வளவு இதுவாக அருமையாக அதை வந்து இது பண்ணியிருக்காங்க. எம்எஸ் ப்ளூன்னே பேர், எம்எஸ் ப்ளூ அப்படின்னு சொல்கிறோமே, அந்த கலர் வந்து அது எத்தனை ஒரு ராயலாக இருக்குது பாருங்க. ஒரு ராயல் இது கொடுக்கறது நம்மளுக்கு, ஒரு ராஜ கம்பீரம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஒரு இதை அழகு கொடுக்கறது. நான் இங்கே வந்து ப்ளூவில் பிளெயின் ஒன்று வச்சுருக்கேன். இது சில்க். இது இதில் நான் ஒன்றும் ஒர்க்கெல்லாம் ஒன்றும் பண்ணல, எனக்கு அதெல்லாம் பிடிக்கல, பிளெயினாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இது ஒரு ரா சில்க் சாரி தான், அது பிளெயின் ப்ளூ. இது இன்னொன்று வச்சுட்டு இருக்கிறது இது வந்து ப்ளூவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா கலருக்கும் அப்படி தான் ஷேட்ஸ், ஏகப்பட்ட ஷேட்ஸ் உண்டு. இது வந்து ஒரு இந்த சாரி, இது சுந்தரி சில்க்ஸில் வாங்கிட்டது தான். அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த புடவை. இந்த இக்கத் பேட்டர்னில் வாங்கிட்டது இந்த புடவை. இது மாதிரி ப்ளூவில் ஏகப்பட்ட ஷேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி இது பிடிச்சிருக்கோ ப்ளூவில் காட்டன் வாங்கிக்கலாம், ப்ளூவில் ஷிஃபான் வாங்கிக்கலாம், எல்லா மெட்டீரியல்லையும் இருக்கே. பட்டு தான் வாங்கிக்கணும், சில்க்கு தான் வாங்கிக்கணும், ஒர்க் பண்ணினது தான் வாங்கணும், அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ நம்ம வந்து அமேசானில் பார்க்கணும், ஃப்ளிப்கார்ட் பார்க்கணும், மீஷோவில் பார்க்கணும், எல்லா ரேஞ்சிலையும் வருது. 200 ரூபாயிலேருந்தே புடவை எல்லாம் இருக்குது. 200 ரூபா, 300 ரூபா, அவங்க அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. எல்லாராலையும் ஜவுளி கடைக்கு போக முடியறதா? அந்த டிராஃபிக்கில், அதுவும் பெங்களூரில் இருக்கிற டிராஃபிக் பயங்கரமாக இருக்குது. இது எல்லாத்தையும் மீறிண்டு தாண்டிட்டு புடவை கடைக்கெல்லாம் போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் புடவை கடைக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, நம்ம சாய்ஸ் தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். அது பாருங்க, இங்கே கிருஷ்ணர் வச்சுருக்கேன் பாருங்க. அவர் என்ன நிறம்? நீல வண்ண கண்ணா வாடான்னு ஒரு பாட்டு வேற இருக்குல்ல, அந்த மாதிரி நீலத்துக்கு சொல்லிகிட்டே போகலாம். அதுக்கு என்ன நம்ம தனியாக அதுக்கு என்ன சொல்கிறது? நீலத்துக்குன்னு அது கூட ஸ்பெஷாலிட்டிஸ் நிறைய இருக்குது. நீலத்தை யார் கட்டினாலும் அழகாக தாங்க இருப்பார், ஒன்றும் சோட போயிட மாட்டாங்க. அதனால தைரியமாக நீங்கள் நீலம் வாங்குங்க, கட்டிக்கிங்க, ஆசத்துங்க.
இன்னொரு கலர் நம்மக்கிட்ட கண்டிப்பாக இருக்க வேண்டியது, இதை கடைசியாக நான் சொல்கிறேன், ஆனால் இது கடைசி கிடையாது, ரொம்ப இந்த இதுதான் ஸ்பெஷல் கலர் தான் இது. என்னன்னு பார்க்குறல, எல்லோரும் இந்த கலரை பார்த்து கொஞ்சம் பயப்படுவாங்க, அவ்வளோ டக்குன்னு வாங்கிட மாட்டாங்க. அதுவும் நம்ம சவுத்தில் வந்து கண்டிப்பாக இந்த கலர் வாங்கவே மாட்டாங்க, எனக்கு கொஞ்சம் பயப்படுவா. அது என்னன்னு பார்க்குறீங்களா? இதை பாருங்க, இந்த கருப்புக்கு நீலம் தான். இந்த கருப்பு வாங்குறதுக்கு ஏன் இவ்வளோ தயக்கப்படுறாங்க தெரில. ஏன்னா கருப்பு கட்டின்டா அத்தனை பேருமே அழகாக தாங்க தெரிவாங்க. அந்த கண் திருஷ்டி பட்டணுங்கிறதுனால பயந்துட்டு கட்டிக்காமல் இருக்காங்களா என்னன்னு தெரியல. எனக்கு நீங்கள் இந்த கருப்பு நீங்கள் கட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு கமாண்டிங் கலர். நீங்கள் ஒரு சபையில் வந்து ஒரு 100 பேர் இருக்கட்டுமே, நீங்கள் கருப்பில் கட்டின்னு போகும் நீங்கள் தனியாக தெரிவிங்க. அதனாலேயே நோய் எல்லாரும் பயப்படுறாங்க இந்த கலரை பார்த்துட்டு. நம்மள வந்து சில கம்யூனிட்டிஸ், அதாவது எங்கள் இதில் வந்து வளகாப்புக்குன்னாக்கா கருப்பு தான் வாங்குவாள். கருப்பு வந்து அந்த ஒரு அக்கேஷனுக்கு தான் வாங்குவாங்க, மற்ற எதுக்கும் கருப்புங்கிறதே எடுக்க மாட்டாங்க. அதாவது நல்ல சுபகாரியங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இப்போ நம்மள வந்து தான் எல்லாத்துக்குமே தான் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனோம், வேறு ஏதாவது கெட் டுகெதர் இருக்குது, ஒருத்தரத்தை கல்யாணம்னு கூட நம்ம ஓடி போய் ஒரு புதுசு வாங்கிட்டு விடுறோமே. ஸோ அதனால கருப்பில் வந்து பட்டு புடவை தான் வாங்கணுங்கிறதுல இது என்கிட்ட இது ஒர்க் பண்ணினது. இது பாம்பேயில் வாங்கிட்டேன் இந்த புடவை. ரொம்ப ரொம்ப வருஷம் ஆயிடுது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 இயர்ஸ் இருக்கும். நான் அதிகம் கட்டின்றது இல்லை இந்த புடவையை. ஒரு கிறிஸ்டல் மாதிரி இதெல்லாம் வந்து ஸ்டோன் மாதிரி வச்சு ஒர்க் பண்ணியிருக்கோம் அந்த புடவையில். ஆனால் எனக்கு பிடிச்சது காட்டன்ஸ் தான் நிறைய வச்சுட்டு இருக்கேன் பிளாக்லேயே. நீங்கள் கூட நான் கட்டின்னு பார்த்துருப்பேன் இந்த பிளாக்கு. அதுக்கு நான் ஏதாவது டிசைன் வேறு ஏதாவது கான்ட்ராஸ்டாக அப்படி ப்ளவுஸ் போட்டுட்டு அப்படியே மேனேஜ் பண்ணிவிடுவேன். நீங்கள் வந்து கருப்பில் இதை வந்து இந்த புடவைக்கு நீங்கள் கான்ட்ராஸ்டாகவும் ப்ளவுஸ் போட்டுக்கலாம், அதே இதுலேயும் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். கருப்பு வந்து ஒரே இந்த மொனோட்டோனஸ் கலர்னு சொல்கிறோம், மோனோக்ராமிக் கலர்ஸ்ன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி போட்டுனாலும் ரொம்ப ரொம்ப அழகாக தெரியவே, கேரண்டியாக சொல்கிறேன். கருப்பு எடுக்கிறதுக்கு தயங்கவே தயங்காதீங்க. ரொம்ப அருமையான கலர் அது, கமாண்டிங் கலர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாரையுமே ஒரு பியூட்டி இன்னும் ஒருபடி கூட தான் காமிக்குமே தவிர்த்து அது ஒன்றும் குறைச்சலாக யாரையுமே காமிச்சுடாது. அதனால் இன்னைக்கு நான் காமிச்ச இந்த ஒரு 5 மஸ்ட் have colours உங்கள்கிட்ட இருக்கான்னு கபோர்டில் ஓடி போய் பாருங்கள். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இனிமேல் saree select பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேயா? உங்கள் எல்லாருக்கும் இந்த இது பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்டு கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகேயா? பாய், thank you.